இயக்கம் இன்றைக்கு தம்பி வடிவன் போன்றவர்களுடைய முன்னெடுப்பில் இன்றைக்கு நாம் ஒருங்கிணைந்திருக்கின்றோம். கொல்லன் தெருவில் வந்து ஊசி விற்க முடியாது. எல்லா பேருமே வந்து எல்லாம் தெரிந்தவர்கள். அதை வந்து செயல் வடிவமாக்குவதற்காகத்தான் இங்கே நாம் கூடியிருக்கின்றோம். அதனால வந்து பிரச்சனைகள், இஷ்யூ இவைகள்லாம் மறுபடியும் மறுபடியும் சொல்லணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கின்ற காரணத்தினாலே தான் நாம் எல்லாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். ஆக இந்த ஒன்று கூடியிருக்கின்ற இந்த சக்தியை எப்படி நாம் வந்து இயக்கப்படுத்துவது, எதை நோக்கி நாம் பயணிப்பது, இந்த மக்களுடைய குறிப்பாக devendhira kula velalar மக்களுடைய விடுதலைக்காக நாம் எப்படி களம் அமைப்பது என்ற ஒரு ஒரு கலந்தாய்வாகத்தான் இதை நான் கருதுகிறேன். எல்லா ஜாதிகளும் இன்றைக்கு ஒடுக்கப்பட்ட பட்டியலின ஜாதிகள் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து ஜாதிகளும் அவரவர்கள் இன்றைக்கு ஜாதிய ரீதிகளாகத்தான் இயக்கிக் கொண்டிருக்கின்றார்கள். கூடுதலாக நமக்கு இந்த சமூக ஒடுக்குமுறை என்ற அந்த நிலையிலிருந்து நாம் இயங்கிக் கொண்டிருக்கின்றோம். தீண்டாமை நம்மகிட்ட இல்லை, நம்ம பட்டியல் ஜாதிகளை நம்ம இயங்கி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் நான் வரல. பட்டியல் ஜாதிகளை இருக்கமா இல்லையாங்கிறது வேற. ஆனா தீண்டாமை என்பது இருக்கா இல்லையா என்பதை நாம் வந்து உணர்ந்தாக வேண்டும் உணர்ந்தாக வேண்டும். தீண்டாமை என்பது இருக்கு. அவன் நம்மளை ஏன் சேர்த்தான், எதுக்கு சேர்த்தான், திட்டமிட்டு சேர்த்தானா திட்டம் இல்லாமல் சேர்க்கானா அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, சேர்த்துட்டான், ரைட், எஸ்சி பட்டியலில் இருக்கிறோம். ஆனால் தீண்டாமை ஒடுக்குமுறை, தீண்டாமை இழிவு நிலை இன்றைக்கு நமக்கு இருக்கின்றதா இல்லையா? ரைட். நம்ம வந்து இந்த தீண்டாமை அட்டவணையிலிருந்து விலகுறோம் அப்படின்ற மாதிரி இருந்தால் கிராமத்தில் இருக்கக்கூடிய தீண்டாமை பிரச்சனைகளை நாம் அதை எந்த வகையில் அணுகி அதை தீர்ப்பது என்ற நிலைமைக்கு வர வேண்டும். நான் ஓயாம சொல்லுவேன், தம்பி முருகராஜன் கூட வந்து சில நேரத்தில் போய்ப்பாங்க.
ஏன்னா நமக்கு வந்து திருப்பரங்குன்றத்துல வந்து மடம் இருக்கு, பள்ளர் மடம் இருக்கு, மரியாதை கொடுக்குறான். ஆனா அதே திருப்பரங்குன்றத்துல இருக்கக்கூடிய மயானத்துல பிணம் எரிக்கின்ற தோட்டியாக நம்மளுடைய தோழர், தோழர் என்ன சொந்தக்காரன் அபிமன்யு, என் சொந்தக்காரன், அவனியாபுரத்துல கல்யாணம் பண்ணியிருக்கான். அவன் வந்து அங்கே தோட்டியோட பார்த்துட்டு இருக்கான். அப்ப இந்த இழுக்கு இதை மட்டும் நான் சொல்லலை, இந்த ஒரு உதாரணம் மட்டும் சொல்லலை, பல ஊர்கள்ல அந்த உதாரணங்கள்லாம் இருந்துட்டு இருக்கு. மிக மோசமான அடிமை வேலை தோட்டி வேலை தான். அதாவது பிணை எரிக்கிறது, குழி தோன்றது, இது மாதிரியான வேலைகள் தான். அப்ப இந்த வேலைகளை நம்ம வந்து பெரும்பாலான அளவிற்கு செய்யாட்டியும் கூட
இல்லை இல்லை, ஒரு அஞ்சு இதை மட்டும் பேச சொல்லியிருக்காங்க.
அப்படியா எனக்கு தெரியல.
ஆமாம்.
சரி, நான் அஞ்சு பர்சன்ட் மட்டும் தெரியும். சரி சரி, நான் என்ன சொல்றேன்னா, நம்ம சொந்தங்கள்லாம் இருக்கிறனால சொல்றேன், அதை எதிர்த்தும் போராடக்கூடிய ஒரு களத்தை நாம் அமைக்க வேண்டும் என்பதே வந்து என்னுடைய விருப்பம் கூட. ரெண்டாவது, இப்போ வந்து நம்ம இமானுவேல் சேகரன் அவருடைய அந்த ஒரே ஒரு சொல்லே நமக்கு வந்து ஒரு வீர கருவியை, ஒரு வீர மந்திரத்தை நம்ம கையில கொடுத்துருக்கு. இந்த இமானுவேல் சேகரனுக்கு ஒரு பாதிப்பு, ஒரு அவப்பெயர். இப்ப புற மீடியாக்கள் அது மாதிரி வந்துட்டு இருக்கு. இமானுவேல் சேகரன் பெரிய அளவுக்கு வந்து அவர் வீரர் இல்லை, அவர் அந்த சமூகத்தினுடைய தலைவர் இல்லை, அதெல்லாம் வந்து அந்த முத்துராமலிங்க தேவருக்கு நிகரான ஒரு லீடர்லாம் இல்லை அப்படின்ற மாதிரியான சொல்கள்லாம் வந்துகிட்டு இருக்கு. இப்ப இதையும் நம்ம சில பேர்கள் வந்து உள்வாங்கிக்கிட்டு அதை கடந்து போகணும். நம்ம இன்றைக்கு வந்து மறவர்களோ அல்லது வந்து தேவர்களோ நமக்கு வந்து எதிரானவர்கள் இல்லை, அதையெல்லாம் நம்ம கடந்து போகணும் அப்படின்ற மாதிரி நம்ம பேசுகிறோம். சில நண்பர்கள் நம்மகிட்ட வந்து பழகுறாங்க, அந்த சமூகத்தினுடைய நண்பர்கள் நல்லா பழகுறாங்க, அவங்க நல்லவங்களா இருக்கிறாங்க. ஆனால் அவங்க வச்சிருக்கிற இயக்கமும் அவங்க சார்ந்திருக்கின்ற அந்த ஜாதிய பிரிவுகளோ இன்னமும் நம்மளை அடிமையாக்கி கொண்டுதான் இருக்கிறது, அடிமையாக வைக்க வேண்டும் என்றுதான் நினைக்கின்றது. கச்சநத்திரத்துல பிரச்சனை நடந்துச்சு இல்லையா? கச்சநத்துல வந்து மூணு பேரை ஏன் வெட்டி கொண்டா இமானுவேல் சேகரன் மைக் கால் மேல கால் போட்டு உட்கார்ந்துருந்தியா அப்படிங்கிற ஒரே காரணத்துக்கு தானே. இதை எப்படி நம்ம கடந்து போக முடியும்? இதை நம்ம எப்படி கடந்து போக முடியும்? ஆக எல்லா நேரத்தையும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கணுன்ற அவசியம் இல்லை. நமக்கு எதிரி யாரு அப்படிங்கிறத நம்ம வந்து கண்டிப்பா வந்து இனம் கண்டுக்கிறோம். அப்படி இல்லாம நம்ம யார்கிட்ட வந்து நம்ம வந்து இது பண்ண, நமக்குள்ள ஒரே பிரச்சனை என்ன பிரச்சனை? சமூக விடுதலை. நான் சுதந்திரமாக இருக்கணும், நான் வந்து ஆண்ட பரம்பரை, எனக்குன்னு தனி இலக்கியம் இருக்கின்றது. தமிழ்ல வந்து தமிழுடைய இலக்கிய வரலாற்றிலே ஒரு சமூகத்திற்கு இலக்கியம் இருக்கின்றது என்று சொன்னால் அது devendhira kula velalar பள்ளர் இனத்திற்கு மட்டும்தான் அந்த இலக்கியம் இருக்கின்றது.
பள்ளி இலக்கியம் என்ற இலக்கியம் ரெண்டாயிரம் ரெண்டு இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி. வேற எந்த சமூகத்திற்கும் அந்த மாதிரியான இலக்கியங்கள்லாம் இல்லை. பேசுறாங்க. அதுக்கு முன்னாடி கூட வந்து அறநானூறு புறநானூறு அந்த இலக்கியங்கள்ல பறையர்களை பத்தி பேசுறாங்க, பாணர்களை பத்தி பேசுறாங்க, கடம்பர்களை பத்தி பேசுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது இல்லை. அது வந்து அது வந்து என்னன்னு சொல்லி கேட்டா, அது அப்ப வந்து ஜாதிகள் முறைகள் இல்லை, அது குடிகளாக இருந்தது. அப்பொழுது குடிகளாக இருந்தது. பாணர், பறையர், துடும்பர், கடம்பர் இந்நான்கல்லது வேறு குடியும் இல்லை என்று சொல்கிறார்கள். ஆக நாங்கள் பறையர்கள் நாங்கள் இருந்தோம் என்று சொல்வதல்ல. இந்நான்கல்லது குடிகள் இல்லை அப்படின்னு சொன்னா குடிகள் இருந்தது. அந்த குடிகள்கிட்ட இந்த நான்கு பேர்கள் வந்து இசை, கருவி, இலக்கியம் இந்த மாதிரியான ஒரு சூழலை. பறையர்னா பறை அடிக்கின்றவர், கடம்பர்னா என்ன, கடம்பம் என்று வாசிப்பவர், துடியர்னா என்ன, அந்த துடி அப்படிங்கிற ஒரு இசையை வந்து வாசிப்பவர். ஆக அதை வைத்து வந்து நாங்கள்லாம் வந்து இலக்கியத்தில் இருக்கிறோம்னு சொல்ல முடியாது. நம்மளுடைய இலக்கியம் வந்து பள்ளி இலக்கியம் இருக்கு, முக்கூடற் பள்ளு இருக்கு. அதுல வந்து நம்ம வந்து சிறப்பான முறையில நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இந்த மக்களுக்கு இன்றைக்கு அழைப்பும் கூட நாம் உண்மையான தமிழை, தமிழ் கலாச்சாரத்தை இந்த சமூகம்தான் வழங்கி கொண்டிருக்கின்றது. இன்னொன்னு, இந்த சமூகத்துல நடக்கக்கூடிய கொடுமைகளை எதிர்ப்பதற்காக யாரோ ஒரு தலைவர் வர வேண்டும் அவசியம் இல்லை. அங்கங்கே இருக்கக்கூடிய நம்மளுடைய அந்த பகுதியினுடைய இளைஞர்களே, பெண்களே துடிப்பாக இருந்து அதை செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார். இன்னைக்கு சொன்ன சண்டை கூட சொன்னார் இல்லையா நம்ம விஜயன் அவர்கள், அவ்வளவு போலீஸ் வந்து ஆயிரக்கணக்கான போலீஸ் வந்து குவிக்கப்பட்டது, பெரிய வாகனங்கள்லாம் வந்து நிறுத்தப்பட்டது இடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா வேற யாரையும் அவங்க எதிர்பார்த்தாங்களோ இல்லையோ, அவங்க முன்னாடி நின்றாங்க. அவ்வளவு பெரிய போலீஸுக்கு முன்னாடி நின்று அதை பேஸ் பண்ணாங்க. ஆக அப்பேற்பட்ட வீரம் செறிந்த இந்த சமூகம் இன்றைக்கு சிதையோடு இருந்து கொண்டிருக்கின்றது தோழர்களே. அதை ஒழுங்குபடுத்தி ஒற்றுமைப்படுத்தி சிறப்பான முறையிலே அடுத்த சமூகத்தை நாம் அடக்க வேண்டும் என்று நினைக்கவில்லை. நம்முடைய சமூகத்திற்கு சுய மரியாதையும் விடுதலையும் கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு நாம் போராட வேண்டும். அதற்காக நாம் ஒன்றுபட வேண்டும் என்ற வேண்டுகோளை உங்கள் வந்து வைத்து விடைபெறுகிறேன்.
இந்த கலந்துரையாடல் நிகழ்வு ஏறத்தாழ நிறைவு எட்டியிருக்கிறது. இப்பொழுது தமிழர் மீட்புக் கழகத்தினுடைய தலைவர் அன்பு சகோதரர் கரிகாலன் பாண்டியன் அவர்கள் கோரிக்கையை முன்வைத்து கருத்துக்களை முன்வைப்பார்.
வானுக்கும் நீண்ட மதில் மல்லன் மூதூர் வயவேந்தே என்ற இலக்கியங்களுக்கு ஏற்ப குமரி கண்டத்தில் இருந்த பாண்டியர்கள் மேட்டு பகுதிக்கு வந்து மதில் சுவர் போன்று பெரும் நகரத்தை கட்டி எழுப்பினார்கள் என்று மதுரையினுடைய வரலாறு ஒரு பக்கம் போற்றினாலும், எந்த பாண்டியர்கள் இந்த மண்ணில் தனக்கான அரசியலை கட்டி எழுப்பினார்களோ அதே மதுரையில் பாண்டியர்கள் வீழ்ந்ததாகவும் வரலாறு உண்டு. அச்சம் தவிர்த்து ஆண்மை தவறாமல் ஏறுபோல் நடந்து கொடுமையை எதிர்த்து நின்று சரித்திர தேர்ச்சி ஒன்று சாவதற்கு அஞ்சாமல் செய்வதை துணிந்து செய்து சொல்வதை தெளிந்து சொல்லி நெற்றி சுருக்கிடாமல் நேர்பட பேசி நையப்புடைத்து பணத்தினை போற்றாமல் புதியன விரும்பி பெரிதின பெரிதி கட்டி ரௌத்திரம் பழகி வீரம் போற்றி போர்த்தலில் விளை மானம் போற்றி தண்டாதமிழ் தகைமான் குடும்பி என்று சொல்லக்கூடிய பாண்டிய வேந்தன் வாழ்ந்த இந்த மதுரை மண்ணிலே பாண்டியர்களுக்கான உரிமையை மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த இடத்தில் கூடியிருக்கும் அத்துணை பேர்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.